நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனலில் தமிழ் வழி ஹிந்தி கல்வி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆ ஏ இ எனும் பொது விதி. ஆ வென முடியும் சொற்கள் ஆண்பால் ஒருமையாகும். இப்போ பாருங்க, லட்கா ஆவில் முடியுது சிறுவன், சிறுவன் இது வந்து ஆண்பால். பேட்டா இதுவும் ஆவில் முடியுது மகன். இது வந்து பெயர் சொற்கள், லட்கா பேட்டா இதெல்லாம். அடுத்து பாருங்க, படா, படா அப்படின்னா பெரிய, சோட்டா சிறிய, இதெல்லாம் பெயர் உரி சொற்கள். தா நிகழ்காலத்திற்கான விகுதி. ரஹா கொண்டு நிகழ்கால தொடர்வினையின் விகுதி. போய்க்கொண்டு, வந்து கொண்டு, செய்து கொண்டு அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். கா உடைய, இது வந்து வேற்றுமை உருபு. இதெல்லாம் ஆவுல முடியுது ஆண்பால் சொற்கள். அடுத்து பாருங்க, ஏ என முடியும் சொற்கள் ஆண்பால் பன்மையாகும். ஆவுல முடியறது ஆண்பால் ஒருமை அப்படின்னு சொல்றாங்க, ஏ அப்படின்னு முடியறது ஆண்பால் பன்மை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்க வந்து மேலே பார்த்தோம் லட்கா, அது வந்து லட்கே சிறுவர்கள். அதே மாதிரி பேட்டா அப்படின்னு பார்த்தோம், இங்கே பேட்டே. படா அப்படின்னா பெரிய, படே இது ப்ளூரலுக்கு வரும். சோட்டே சிறிய. இங்கே தா நிகழ்காலத்தின் விகுதி பார்த்தோமா, அதே வந்து ப்ளூரலுக்கு தே அப்படின்னு வரும். அதே மாதிரி இங்கே ரஹா சிங்குலருக்கு வந்தது ரஹே அப்படின்னு ப்ளூரலுக்கு வந்திருக்கு. அடுத்தது கா அப்படின்னா உடைய, அதுக்கு ப்ளூரலுக்கு வந்து கே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈ என முடியும் சொற்கள் பெண்பாலாகும். லட்கி சிறுமி, பேட்டி மகள். அவ்வாறே படி, சோட்டி, தீ, ரஹி, கி ஆகியவையும் பெண்பாலை குறிப்பதற்கு ஈ என மாறுகின்றன. இதெல்லாமே நம்ம ஆ சவுண்ட்லையும் ஏ சவுண்ட்லையும் முடிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தோம். அதே ஈ அப்படின்னு மாறும்போது அது பெண்பாலை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இம்மாற்றத்தையே ஆ ஏ ஈ விதி என கூறப்படுகிறது. ஹிந்தி இலக்கணத்தின் பெரும் பகுதி இதனுள் அடங்கும். குறிப்பு: இவ்விதியின்படி மாறும் மூல சொற்கள் ஆ என முடியும் ஆண்பால் சொற்களாக இருத்தல் வேண்டும். அதாவது இந்த விதிக்கு வந்து அந்த ஆவுல முடிகிற ஆண்பால் சொல்லாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆவென முடியாத ஆண்பால் சொற்களும் பிற பெண்பால் சொற்களும் இவ்விதிக்கு உட்பட மாட்டா. அதாவது ஆவுல முடியாத ஆண்பால் சொல்லாக இருந்தாலும் சரி, வேற பெண்பால் சொற்களாக இருந்தாலும் இந்த விதியில வராது அப்படின்னு சொல்றாங்க. இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.